ஹே my families, எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷல் ஹாய். நீங்களாம் எப்படி இருக்கீங்க? ஸோ நாங்களும் நல்லா இருக்கோம். வெயில் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக இருக்குது. ஸோ vlog வந்து எப்பயுமே யூஸ்வலாக வந்து காலையில் கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணுவோம். பட் இன்றைக்கி வந்து சண்டேன்றதுனால மார்னிங்கே வந்து கொஞ்சம் கலர்ஃபுல்லாக ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். பட் வந்து சின்ன சின்ன வேலைகள் அந்த டென்ஷனால் வந்து vlog-ஏ எடுக்கவே மறந்துட்டேன். டைம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஆல்மோஸ்ட்டு 11:55 அந்த மாதிரி ஆகுது. ஸோ இதுக்கப்புறமாவது vlog எடுக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம், ஒரு பிள்ளையார் சுழி போட்டுடலாம், இன்ட்ரோ கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த vlog-ஐ வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அண்ட் மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா அம்மா வீட்டில் வந்து மஷ்ரூம் பிரியாணி, கிரேவி அண்ட் வந்து பார்த்திங்கன்னா ரைத்தா எல்லாமே வந்துச்சு. ஸோ இன்றைக்கும் எல்லாமே வந்து எல்லாம் ஒன்றா வந்து குக் பண்ணி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்து எல்லாம் ஒன்றா சேர்ந்து குக் பண்ணி எல்லாம் வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. அண்ட் ஆஃப்டர்நூனுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற வெயிலுக்கு எதுவுமே வந்து சாப்பிட்ணுன்னு தோணவே இல்லை, அப்படி தான் இருக்குது. பட் எனக்கு வந்து சண்டே என்வி இல்லாமல் வந்து மேக்ஸிமம் போகாது. பட் இன்றைக்கி வந்து எடுக்கிற மூடே யாருக்குமே கிடையாது. எனக்கும் வந்து என்வி எடுத்து குக் இந்த வெயிலில் வந்து அதுவும் கிச்சன் நின்று குக் பண்ணுறது பயங்கர ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு பிடிக்காத விஷயமா இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா வந்து அதுவும் இல்லாமல் இன்றைக்கி vlog வந்து பார்த்திங்கன்னா எடுக்கிறதுக்கே வந்து கிட்டத்தட்ட ஆஃப்டர்நூன் அந்த மாதிரி ஆகிடுச்சு. ஸோ vlog இன்றைக்கி எப்படி போக போகுது அண்ட் வந்து ஃபினிஷிங் வந்து எப்படி கொடுக்க போகிறோம்னு தெரில. Vlog வந்து அது மாட்டுக்கும் போகட்டும் அப்படின்ற மாதிரி தான் வந்து ஷூட் பண்ண போகிறோம். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த vlog-ஐ எப்படி வந்து ஃபன்னியாக கொண்டு போக போகிறோம், இல்லை எப்படி போக போகுதுன்னே தெரியல. ஸோ வீடியோக்குள்ளே போய்ட்டு மறக்காத வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் எப்படி இருக்குன்றது உங்களால் சொல்ல முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வீக்கெண்ட் சண்டே அப்படின்றதுனால கொஞ்சம் காலையில் லேட்டாக தான் எழுந்தேன். எழுந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா ரெஃப்ரெஷ் ஆகிட்டு ஃபேஸ் எல்லாம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா சரி அடுத்த ஒர்க் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்காக ரெடி ஆகிட்டு இருந்தேன்.
இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காலையிலே வந்து பிரியாணி கொஞ்சம் ஹெவியாக சாப்பிட்டதுனால ஆஃப்டர்நூனுக்கு தக்காளி ரசமும் காரா முட்டையும் வந்து செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தக்காளியை வந்து பேஸ்ட்டு பண்ணிவிட்டு தண்ணியில் வந்து கரைச்சி வச்சுருந்தேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகா, பூண்டு, மிளகு ஜீரகம் வந்து நசுக்கிட்டு இருந்தேன். தம்பி வந்து நான் நசுக்கி தரேன்னு சொல்லிட்டு விளையாண்டுட்டு இருந்தான். ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா ரசமும் செஞ்சு முடிச்சாச்சு, ஃபினிஷ் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வந்து காரா முட்டையும் வந்து செஞ்சுட்டேன். ஸோ இன்றைக்கி எங்களோட லன்ச் மெனு வந்து சிம்பிளாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு ரசம், சாப்பாடு வந்து அப்போ தான் வந்து குக்கரில் வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து சுடு சுடாக வச்சாச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா காரா முட்டை இதுதான். ஸோ அதெல்லாம் வந்து சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் வந்து கடைக்கு போயிட்டேன். கடைக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் வந்து உட்காந்துருந்தேன். பாப்பா அங்கேயே தூங்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள டிஸ்டர்ப் பண்ணல. அதுக்கப்புறம் ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 4:45 அந்த மாதிரி வந்து எழுந்துட்டாங்க. ஸோ பாப்பா வந்து கூப்பிட்டுட்டு அப்படியே வந்து ஜஸ்ட்டு மேலே ஏறிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா வந்து அப்புறம் ஸ்டெப்ஸில் ஏறிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க அக்காவையும் வந்து கூப்பிட்டதுனால அவங்க அக்கா, நான், குட்டி பாப்பா எல்லாம் வந்து வந்தாச்சு, வீட்டுக்கு வந்தாச்சு. ஏன்னா பாப்பா ஆஃப்டர்நூன் வந்து சாப்பிடவே இல்லை. அவங்களுக்கு ஊட்டினோம், பட் வந்து ட்ரை பண்ணும்போது அவங்க சாப்பிட்லன்னு சொல்லிட்டு விட்டாச்சு. ஸோ ஈவினிங் வந்து நல்லா ஊட்டி விட்டால் அவங்க சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு பாப்பாவை தேடி வந்து பிடிச்சி ஒரு வழியாக வந்து ஊட்டி விட்டுட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்து அவங்க எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் சாப்பிட்டாங்க. ஏன்னா வந்து அவங்க பசியில் இருந்தாங்க. குழந்தைங்க மேக்ஸிமம் பசியாக இருந்தாங்க அப்படின்னா வந்து நம்ம வந்து ஊட்டி விடும்போது சைலண்ட்டாக வந்து சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து சன்செட் ஆகிறது கிளியராக வந்து வீடியோவில் ஷூட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மொபைல் எடுத்துகிட்டு வரதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து சன் வந்து செட் ஆகிடுச்சு, மறைஞ்சிடுச்சு, சூரியன் வந்து மறைஞ்சிடுச்சு. ஸோ அந்த ஷூட் வந்து பார்த்திங்கன்னா மிஸ் பண்ணிட்டேன். ஆனால் பார்க்கும்போது அழகாக இருந்தது.
ஸோ கடையிலேருந்து வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குட்டி பாப்பாவுக்கு ரொம்ப பசி அதிகமாக இருந்தது. ஏன்னா மதியானம் வந்து பாப்பாவுக்கு வந்து சாப்பாடு வந்து கொடுக்கல. நாங்கள் ஊட்டி பார்த்தோமா, பட் அவங்க வந்து சாப்பிடல அப்படின்றதுனால சரி ஓகே ஒரு தூக்கம் போட்டு ஈவினிங்க்கு மேலே குழந்தைக்கு வந்து ஊட்டி விட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. அதனால வந்து பாப்பாவுக்கு ஈவினிங் வந்து சாப்பாடுலாம் வந்து ஊட்டி விட்டுட்டு அப்படியே ஜஸ்ட் இப்போ தான் வந்து உட்கார்றேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மூடு என்னன்னு தெரியல, ரொம்ப அப்செட்டாக இருக்க மாதிரி இருக்குது, ஒரு மாதிரி ரொம்ப ஃபீல்டாக இருக்க மாதிரி இருக்குது. அதனால வ்ளாகை கண்டினியூ பண்ணலாமா வேண்டாமா அப்படின்ற மாதிரியும் தோணுது. சரி வ்ளாக் சப்போஸ் கண்டினியூ பண்ணுற மாதிரி இருந்தால் குழந்தைங்கள வச்சே வந்து வ்ளாக் கண்டினியூ பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அண்ட் இன்றைக்கி பெரிய பாப்பா வந்து குலோப் ஜாமுன் செய்கிறேன், அதுவும் பிஸ்கெட்டில் குலோப் ஜாமுன் செய்கிறேன்னு நேத்தியாக முந்தா நாள் வீடியோலேயே வந்து சொல்லியிருந்தாங்க. பட் வந்து கொஞ்சம் நாங்கள் வெளில போனதுனால செய்ய முடியல. அதனால வந்து பாப்பா இன்றைக்கி செய்கிறேன்னு சொல்லிட்டு பிஸ்கெட் வந்து வாங்க போயிருக்காங்க. ஸோ அவங்க வந்த உடனே அவங்கள வச்சு வந்து அப்படியே வ்ளாக் கண்டினியூ பண்ணலாம், அவங்களையும் குழந்தைங்களையும் வச்சு கண்டினியூ பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம்.
ஸோ பெரிய பாப்பா வந்து பார்த்திங்கன்னா குலாப் ஜாமுன் வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதுக்கு மிக்சர் ஜாரில் வந்து மேரிகோல்டு பிஸ்கெட் வச்சு செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மேரிகோல்டு பிஸ்கெட்லாம் வந்து உடச்சி உடச்சி வந்து போட்டுட்ருந்தாங்க. அண்ட் வந்து அண்ணா பொண்ணும் வந்து நானும் வந்து உடச்சி உடச்சி உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவளும் வந்து இது பிஸ்கெட் வந்து உடச்ச சைஸை காட்டிட்டு காட்டிட்டு அவளும் வந்து உடச்சிட்டு இருந்தா. சரி நீ வந்து பவுட்ரு பண்ணி வைடா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து காயின் வந்து ஒரு 3 காயின் சேர்ந்துருந்தேன். எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா 3 காயின் இல்லை அதுக்கு மேலே வந்து சேர்ந்துருந்தால் மட்டும்தான் வந்து உண்டியல் எடுத்து குட்டி பாப்பா கையில் கொடுப்பேன். அவங்க வந்து சிரிச்சுக்கிட்டே வந்து ஜாலியாக வந்து அந்த காயினை வந்து உண்டியலில் வந்து போடுவாங்க. ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டியான சேவிங்ஸ் வந்து நமக்கு இன்றைக்கி கை கொடுக்கலனாலும் என்னைக்காவது ஒரு நாளாவது ஏதாவது ஒரு சின்ன விஷயத்துக்காவது வந்து தேவைப்படுற மாதிரி இருக்கும். ஸோ கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் வந்து சேவ் பண்ணுறது சொல்லிக் கொடுங்க. எங்கள் குட்டி பாப்பா எப்பயுமே எங்கள் குட்டி பாப்பா அண்ட் பெரிய பாப்பா 2 பேருக்குமே வந்து நான் சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ காயின் வந்து போட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க மாமா வந்து வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கூட வந்து ஓடி பிடிச்சி விளையாண்டுட்டு இருந்தான். அவள் வந்து அந்த பதட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக கத்திக்கிட்டே வந்து ஓடிட்டு இருந்தா. அப்புறம் லாஸ்ட்டாக வந்து ஃபைனலாக அவங்க அப்பாவோட மடியில் போய் ஏறி போய் உட்காந்துக்கிட்டா. சரி கிச்சனுக்குள்ளே என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா பாப்பா வந்து பவுட்ரு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து மாவு வந்து உருண்டை பிடிச்சிட்டு இருந்தாங்க. அந்த உருண்டை பிடிச்சி என்கிட்ட காட்டிகிட்டு இருந்தாங்க. சரி ஓகே சீக்கிரமாக வந்து குயிக்காக வந்து பண்ண ஆரம்பிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா கிட்டே சொல்லிகிட்டு இருந்தேன். பாப்பா வந்து அந்த பால்ஸ் எல்லாம் வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சிட்டு இருந்தாங்க. அடுத்து வந்து அண்ணி வந்து துணியெல்லாம் வந்து காய வைக்க வந்திருந்தாங்க. ஸோ ஈவினிங்க்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா செம்மையாக வந்து காற்று பயங்கரமாக இருந்தது. அண்ட் வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ஐபிஎல் மேட்ச் வந்து சிஎஸ்கேன்னு சொல்லிட்டு இருந்தார். ஸோ அது வந்து போயிட்டு இருந்தது டிவியில் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஜாலியாக வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. என் தம்பி பையனும் வந்து எங்கள் வீட்டுக்கார் கூட வந்து சேர்ந்துட்டு பயங்கரமாக விளையாண்டுட்டு இருந்தான். ஸோ பாகும் ரெடி ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா வந்து அந்த பாகை ஆற வச்சு அதில் வந்து ஒன்று ஒன்றா போட்டுட்டு இருந்தாங்க. அண்ட் வந்து தம்பி பையன் ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா குழந்தைங்க எல்லாருமே மேலே வந்ததுனால கொஞ்சம் கலகலன்னு வந்து ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ என்கிட்ட வந்து கொடுத்துட்டு ஃபஸ்ட்டு என்னை வந்து டேஸ்ட்டு பண்ண சொன்னாங்க. ஸோ நான் வந்து டேஸ்ட்டு பண்ணேன். ரொம்பவே வந்து சூப்பராக இருந்தது. அடுத்து வந்து பாப்பா வந்து அண்ணா பொண்ணு சாப்பிட்டுட்டு எப்படி கண்ணு இருக்குன்னதுக்கு நல்லாயிருக்கு, ரொம்ப நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஏன்னா பண்ணதே அவங்களும் என் பொண்ணும் தானே அப்படின்றதுனால. சரி ஓகே. அடுத்து வந்து ஹஸ்பண்ட் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தா வந்து 3 குழந்தைங்களையும் வச்சுட்டு வந்து விளையாண்டுட்டு இருந்தார். பெரிய பாப்பாவோட கையில் வந்து பார்த்திங்கன்னா சொடக்கு போடும்போது பயங்கரமாக கத்திட்டு இருந்தா,
அழுதுட்டு இருந்தாங்க. அதனால் வந்து ஜஸ்ட் அவங்கள வந்து கிண்டல் பண்ணிகிட்ருக்கேன், குட்டி பாப்பாவை. அப்படி தானே குஷி? தலை முடி வந்து பார்த்திங்கன்னா நல்லா வளர்ந்து நிற்குது. எப்படி தான் வந்து நம்ம வந்து பேண்டு போட்டு நல்லா டைட்டாக கட்டி வச்சாலும் அவங்க ஹேர் ஒரு வழியாக வந்து இப்படி ஆயிடுது. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா தலை வந்து எங்கள் குட்டி பாப்பாவுக்கு சீவுறது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் சில டைமில் எப்படா மொட்டை அடிப்போம் அப்படின்ற ஒரு ஃபீலுமே எனக்கு இருக்கும். என்ன தங்கம்மா இல்லை. இதே வந்து பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 ஜடை போட்டால் ரொம்ப க்யூட்டாக இருப்பாங்க. பட் வந்து இப்போல்லாம் வந்து 2 ஜடை வந்து அந்தளவுக்கு போடுறது கிடையாது. ஏன்னா வந்து ஒரு ஜடை போடுறதுக்கே அவங்க விட மாட்டேங்கிறாங்க. பயங்கர அட்டகாசம் பண்ணிகிட்ருக்காங்க. எங்கள் ஹஸ்பண்டோட மடியில் உட்கார வச்சு அவரும் ரொம்ப கன்வின்ஸ் பண்ணி நிற்க வச்சு அப்படி இப்படி ஏதாவது காட்டினா கூடவே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜடை போடவே விட மாட்டாள். அப்படின்றதுனால ஒரு ஜடையை தான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா போட்டுட்ருக்கேன். 2 ஜடை போட்டால் அவ்வளோ க்யூட்டாக இருப்பாங்க எங்கள் தங்கக்குட்டி. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா சிஎஸ்கே மேட்ச் வந்து போயிட்டுருக்கு. ஸோ மேட்ச் வந்து பார்த்துட்ருக்காங்க என்னோடய ஹஸ்பண்டும். ஸோ விலாகையும் கொஞ்சம் முடிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியாவில் இருக்கேன். ஸோ எனக்கு தெரிஞ்ச விலாக் வந்து இன்றைக்கி ரொம்ப பர்ஃபெக்டாக இல்லை, ஓரளவுக்கு கொஞ்சம் சொதப்பிடுச்சுன்னு தான் நினைக்கிறேன். கொஞ்சம் என்டர்டைனாக கொண்டுட்டு போகணுன்னு நினச்சேன். பட் இன்றைக்கி அந்தளவுக்கு போகலைன்னு நினைக்கிறேன் நான். ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு ஆல்ரெடி சாப்பாடு கொடுத்தாச்சு ஈவினிங்கே. பட் லைட்டாக வந்து ஃபுட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து தூங்கும்போது ஃபீடிங் பாட்டிலில் பால் வந்து கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருப்பாங்க.
இந்த சண்டே வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி வந்து போகல. சில டைம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டல்லாக போன மாதிரி தான் இருந்தது. Because ஏன்னா vlog எடுக்கிறதே வந்து ரொம்ப லேட்டாக எடுத்ததுனால வந்து எப்படி கொடுக்கறது, என்ன மாதிரி கொடுக்கறது, ஸோ எப்படி கொண்டுட்டு போகிறது, சரி அப்படின்ற மாதிரி தான் வந்து vlog அதுவாக போகட்டும் அப்படின்ற மாதிரி தான் போயிட்டுருக்கு. ஸோ அது அப்படியே வந்து ஒரு எண்டு கார்ட் போட்டு ஃபினிஷ் பண்ணிடலாம் அப்படின்ட்டு இருக்கோம். ஸோ vlog இதோடு வந்து நான் முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருக்கு அண்ட் ஃபஸ்ட் டைம் நீங்கள் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காத எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்துருங்க. Then like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட் ஆகிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Until take care, tata, bye and thank you for வாட்சிங் அவர் வீடியோஸ்.